எல்லா புகழும் இறைவனுக்கு. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து சினிமா துறைக்கு நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மந்த்ராவாக இருக்கட்டும், இன்னும் ஒரு சில நடிகைகள்லாம் கூட பிரபுதேவாவுக்கு மனதை திருடிவிட்டாய் படத்தில் நடிச்சிருப்பாங்க. அவங்க பேர் கூட எனக்கு தெரியல. அவங்கள தொடர்ந்து இன்றைக்கி ரக்ஷன் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சந்தானம், இன்னும் பல நடிகர்கள், இந்த KPY Bala அப்படிங்கிற பையன், இன்னும் அந்த டீமில் நடித்த பல பேர், அத்தனை பேருமேன்னு சொல்லலாம். வடிவேல் பாலாஜிலேருந்து ராமர் வரைக்கும் எவ்வளவோ சொல்லலாம். அதில் உச்சத்தில் இருக்கிற சந்தானம் வரைக்குமே சொல்லலாம், இன்றைக்கி சிவகார்த்திகேயன் வரைக்குமே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய நட்சத்திரங்களை சினிமாவில் கொண்டு வந்து கொடுத்தது விஜய் டிவியுடைய ஒரு கிஃப்டட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி அது இது அப்படிங்கிற ஒரு ஷோவில் அதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு சில நகைச்சுவை ஷோலெலாம் வந்துட்டு கலந்துக்கிட்டு டைட்டில்லாம் வின் பண்ண சிவகார்த்திகேயன் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அங்கேயே வந்து ஆங்கராக ஜாயின் பண்ணி பெரும் அளவில் ரசிகர்களை வந்து சம்பாதிச்ச ஒரு தொலைக்காட்சி நடிகர் அப்படின்னு சொல்லலாம். அவருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரசிகர். காரணம் என்ன கேட்டிங்கன்னா அவருடைய அந்த டைமிங்கில் சொல்லக்கூடிய காமெடி, நகைச்சுவை, அதுதான் வந்துட்டு அவரை பெருமளவில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை தொடர்ந்து மெரினா 3 மாதிரியான படங்களில் வந்துட்டு அவர் நடித்தார். அவர் ஃபேமஸாக இருந்ததுனால தான் பாண்டியராஜனும் சரி தனுஷும் சரி அவரை தேர்ந்தெடுத்து படத்தில் நடிக்க வச்சாங்க. ஸோ ரோட்டில் போகிற ஒருத்தவனை அவங்க கூப்பிட்டு வச்சு படத்தில் நடிக்க வச்சிடல. அதன் மூலிமா அவங்க படத்துக்கும் ஒரு ஹைப்பு கிடச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்களால் அவங்களுக்கும், அவங்களால இவங்களுக்கும் ஒரு ஹைப்பு கிடைக்கும். சினிமாவை பொறுத்த வரைக்கும் உன்னால தான் நான் வளர்ந்தேன், என்னால் தான் நீ வளர்ந்தேன்னு ஒருத்தர் ஒருத்தர் பெருமையாக பேசிக்கிட்டா நல்ல விஷயந்தான். பட் நான் தான் உன்னை வளர்த்து விட்டேன், என்னால் தான் நீ வளர்ந்த அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு சுத்த அபத்தமான பேச்சு. அவனுடைய தலையெழுத்துன்னு ஒன்று இருக்குது, அதை கொண்டு எங்கே அவனை சேர்க்கணுமோ அங்கே கொண்டு சேர்த்துறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உச்ச நட்சத்திரமாக சிவகார்த்திகேயன் உருவெடுத்துட்டார். அதுக்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணிய காரியங்கள் தான் இவருடைய தலையெழுத்து ஒன்று. இதில் விஜய் வந்து துப்பாக்கியை கொடுத்தாரு. அவர் துப்பாக்கியை பிடிச்சி இவர் கையில் கொடுத்ததுனால தான் இவர் துப்பாக்கி வந்துட்டு இன்றைக்கி உயரமாக நிற்கிது அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லாத. அதான் என்னால் நான் வளர்த்து விட்டேன், உன்னால தான் என்னால் தான் நீ வளர்ந்த அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹம்பக்கு தான் அது. ஒரு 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 அனாவசியமான பேச்சு தான் அது. ஸோ விஜய் துப்பாக்கியை வந்துட்டு சிவகார்த்திகேயன் பிடிச்சதுனாலலாம் சிவகார்த்திகேயன் பெருசாக இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இங்கே சிவகார்த்திகேயனை பார்க்குறவங்க ஆல்ரெடி சிவகார்த்திகேயனை வந்துட்டு விஜய் டிவியில் பார்த்து ரசித்தவங்க தான். விஜய் டிவியில் பார்த்து கொண்டாடின சிவகார்த்திகேயனை தான் நீங்கள் இன்றைக்கி சினிமாவில் வந்துட்டு பயன்படுத்துகிறீங்க. அது விஜயாக இருக்கட்டும், இல்லை அஜித்தாக இருக்கட்டும், இல்லை சூர்யாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் நினைக்கிறாங்க. இப்போ சூர்யா கார்த்தி எடுத்துட்டோம்னா அவங்க ஏற்கனவே ஒரு இஷ்யூ ஒன்று போயிட்டு இருந்துச்சு இல்லையா? அவங்க தான் வந்து போலியான நிறுவனங்களை தொடங்கி சிவகார்த்திகேயனை படத்தில் புக் பண்ணி அதுக்கு பின்னாடி அவங்க பின்பலமாக இருந்துக்கிட்டு அவரை சினிமாவில் நடிக்க விடாமல் ஒரு 2 வருஷம் பண்ணாங்கங்கிற செய்தி சிவகார்த்திகேயன் மேடைக்கு வந்துட்டு பத்திரிகையாளர்களை கூட்டி அது என்னன்னு அவர் சொல்லணுமோ நிறைய விஷயங்கள் அவர் ஷேர் பண்ணார். ஸோ அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் தான் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு தகவல் அந்த நேரத்தில் மீடியாக்களில் பெருசாக பரவச்சு சில மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் நேரடியாகவே சிவகுமார் குடும்பத்தையும் கார்த்தி அவர் இந்த இன்னும் ஒரு தயாரிப்பாளர், அவங்க குடும்ப தயாரிப்பாளர் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவர் இவங்க எல்லாருமே சம்மந்தப்படுத்தி பேசினாங்க. இந்த குடும்பம் தான் சிவகார்த்திகேயனோட வளர்ச்சியை வந்துட்டு இந்த மாதிரி பண்ணணும்னு அழிக்கணும்னு நினச்சாங்க அப்படின்னு சொல்லிலாம் வந்துச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவரை வந்துட்டு ஒரு சக நடிகராக பார்க்காம சக போட்டியாளராக வந்துட்டு அவங்க பார்த்து வீணாக போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ சொல்ல வந்த விஷயமே அது சம்மந்தமாக தான். ஆனால் இன்றைக்கி அவரை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. இவங்க யாரை நேசிக்கிறாங்களோ அவரே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமரன்கிற ஒரு படத்தை தயாரித்து இன்றைக்கி சிவகார்த்திகேயனை வெறும் சின்ன சின்ன பட்ஜெட்டில் படம் பண்ணிக்கிட்டு இருந்த இன்றைக்கி சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்ஜெட் படம் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி உயர்த்தி வச்சிருக்கிறாரு உலக நாயகன் கமலஹாசன். சிவகுமார் குடும்பத்துக்கு ரொம்ப பிடித்த ஒரு நடிகர். ஸோ யாரை நம்ம அழிக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்களே நம்ம முன்னாடி விஸ்வரூபம் ஒரு நாளைக்கு எடுப்பாங்க அப்படிங்கிற பயம் வந்தாலே இந்த மாதிரியான தரங்கட்ட காரியத்தில் யாரும் இறங்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஆல்ரெடி பிரபலமாக இருந்த சிவகார்த்திகேயன் தான் இவங்க பயன்படுத்தினாங்க. இவங்க கார்த்தியோ சரி சூர்யாவோ சரி, இன்கேஸ் ஒருவேளை இவங்க போட்டியாளராக நினைச்சாங்க அப்படின்னா அவர் சினிமாவுக்கு வந்த ஒரு பிரபலமாகலை, பிரபலமாக இருந்து தான் சிவகார்த்திகேயன் சினிமாவுக்கு வந்தவர். இன்றைக்கி வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து பொதுவாகவே எல்லாரும் தவிர்த்துக்கோங்க. விஜய் துப்பாக்கியை கொடுத்து தான் சிவகார்த்திகேயன் பெரிய ஆளா இல்லை, விஜய் துப்பாக்கியை கொடுக்கலன்னாலும் சரி சிவகார்த்திகேயன் பெரிய ஆளாக வரக்கூடியவன் தான். அந்த திறமை அந்த தகுதி அவங்ககிட்ட நிறையவே இருக்குது. அது விஜய் டிவிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் ஏன் மற்ற நடிகர்கள்லாம் ஏன் அந்த இப்போ சந்தானத்தையே வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட சம்மந்தப்படுத்தி பேசுவாங்க. திடீர்னு வந்துட்டு சந்தானம் ஏன் காமெடி பண்ணுறதை விட்டுட்டு ஹீரோவுக்கு வந்தார் அப்படின்னு கேட்டோம்னா ஒரு தகவல் ஒன்று சொல்கிறாங்க. தன்னுடைய படத்தில் வந்துட்டு சிவகார்த்திகேயன் சந்தானத்தை போயிட்டு எனக்கு படத்தில் காமெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதாகவும், அதுக்கு சந்தானம் நீ நானும் தான் விஜய் டிவியில் வளர்ந்தோம், நீ ஹீரோ ஆகிட்ட நான் உன் படத்தில் காமெடி பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மணி நேரமே அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் ஆகிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியல. பட் சந்தானத்துக்கு அந்த எண்ணம் இருந்ததுன்னா நியாயமான விஷயந்தான். நானும் நீயும் ஒன்றா வேலை பார்த்தோம், நீ வந்துட்டு பெரிய ஹீரோ ஆகிட்டீங்கன்னா நான் மட்டும் காமெடினா. ஆனால் காமெடினா இருந்தப்போ சந்தானத்துக்கு இருந்த வேல்யூ இப்போ ஹீரோ ஆனதுக்கப்புறம் இல்லைங்கிறத சந்தானம் இப்போ புரிஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் நான். கமல் ரஜினிக்கிட்டே இந்த போட்டி பொறாமைகள்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பத்திரிகையாளர்களாக வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா கமல்கிட்ட அந்த குணம் இருக்குது அப்படிங்கிறாங்க. என் கூட துணை நடிகனாக நடித்தவன் தான் நீனு ரஜினிகாந்தை. பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி நடிகராக ஆனார் ரஜினிகாந்த். பட் அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி போலியான நிறுவனங்கள் தொடங்கி ரஜினிகாந்தை வந்துட்டு புக் பண்ணி ரஜினிகாந்தை வீட்டில் உட்கார வச்சாங்களா அப்படின்னு எனக்கு தெரிய வரல. ஒரு மேபி இருந்திருக்கலாம், பட் அது வெளியே வரலை. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா போலியான சில நிறுவனங்களை தொடங்கி சிவகார்த்திகேயன் அதில் புக் பண்ணி அவரை வீட்டிலேயே உட்கார வச்ச காட்சிகளெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். அவரே வந்து மேடையில் சொன்னார், என்னை வந்துட்டு இப்படி பண்ணிட்டாங்க, திரும்பி போகிறதுக்கு கூட எனக்கு ஆட்டோ காசு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் இன்றைக்கி அந்த சிவகார்த்திகேயன் KANGUVA படத்தையும் பாருங்கள், அமரன் படத்தையும் பாருங்கள். KANGUVA ரிலீஸ் ஆகி பல கோடி ரூபாய் பட்ஜெட் படம். KANGUVA ரிலீஸ் ஆகி இன்னைக்கு காணாமல் போயிடுச்சு. ஆனால் அமரன் இன்றைக்கும் ஸ்டில் இன்னைக்கு பல தேட்டரில் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. KANGUVA பெரிய பட்ஜெட் படம் வருதே அப்படின்னு கூட இல்லாமல் அமரன் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சு சாச்சு இன்றைக்கி பல தேட்டர்களில் KANGUVA ஓடிக்கிட்டு இருந்த பல தேட்டர்களில் இன்றைக்கி அமரனை போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கங்குவாவுடைய காட்சிகளை குறைச்சிட்டு இன்றைக்கி அமரன் படத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய ஹீரோ, பெரிய ஸ்டார், பெரிய ஸ்டார் குடும்பம், பெரிய பண்ணையார் குடும்பம்லாம் பேசிக்கிட்டு இருந்த அந்த குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த படத்தின் மூலமாக பொய்யான விமர்சனங்கள், பொய்யான விஷயங்களை கூறுனதுனால தான் இந்த படம் ஃபெயிலியர் ஆச்சு. இவங்க நார்மலாக போகிற போக்கில் விட்டு போயிருந்தாங்கன்னா இந்த படம் வந்துட்டு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கும். பட் இந்த படத்தை பற்றின ஹைப்பு பார்த்தவங்களாம் அசந்துருவீங்க. இது 1000 ஹாலிவுட்க்கு இணையான படம், இது அப்படி இப்படி விஷுவல் எஃபெக்டை நானே சொல்லியிருக்கிறேன். விஷுவல் எஃபெக்டை பொறுத்த வரைக்கும் தரமாக பண்ணியிருக்கிறாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. கதாபாத்திரங்கள்லாம் நல்லா நல்லா எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்கிறாங்க. சிவாவை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டான ஒர்க்கு. பட் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் யாரோ சொதப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அந்த படத்தில் யாரோ தலையிட்டு இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தையும் பழைய காலகட்டத்தையும் ஒன்றா சேர்த்து மெர்ஜ் பண்ண முடியாமல், மிங்கிள் பண்ண முடியாமல் வீணாக்கிட்டாங்க. பட் அந்த ட்ரைபு பீப்புளை மட்டுமே வச்சு இவங்க 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் படம் பண்ணியிருந்தாங்கன்னா படம் எக்ஸ்ட்ரானரியாக இருந்திருக்கும். இவங்களோட கரியரில் பெரிய படமாக இருந்திருக்கும். வாய்ப்பு தவற விட்டுட்டாங்க. பட் எது எப்படியோ இன்றைக்கி KANGUVA கவுந்து போச்சு. அதுக்கு முன்னாடி வெளியே வந்த அமரன் இன்றைக்கி நின்று தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் வரலாறு. ஸோ இதையெல்லாம் வந்துட்டு இந்த குரூப் மதிக்க கற்றுக்கணும். குறிப்பாக இன்னொரு விஷயம் நான் வலியுறுத்தி சொல்கிறது என்னென்னா, இந்த சூழ்நிலையிலேயாவது அமீரை கூப்பிட்டு அவருடைய கடனை கொடுத்துருங்க. இன்னும் நீங்கள் பருத்தி வீரனுக்கு பட்ட கடன் இன்னும் அடைக்காமல் இருக்கிறீங்க. அவர் உங்களை வட்டி கூட கேட்கல, அவருடைய அசலை மட்டும் கேட்குறாரு. கூப்பிட்டு வச்சு பேசி அவர் படத்தை அவருடைய செலவுகளை எல்லாம் என்ன ஏதுன்னு கேட்டு முடிச்சு கொடுங்க. இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும். அடுத்தடுத்து நீங்கள் படம் பண்ணக்கூடிய படங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடையட்டும் இறைவன் நாடினால். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.